இழைகள் பின்னி இணைவதனால் ஏற்ற சேலை கிடைக்குது. வண்ணங்களின் கூட்டுறவால் வானவில் கண் பறிக்குது. விதவிதமாய் பறவைகளால் வேடந்தாங்கல் சிறக்குது. மனிதர்களை பிரித்து வைக்க என்ன இங்கே நேர்ந்தது?
நதிகள் எல்லாம் ஒன்றிணைக்க நாம் நினைத்தால் இனிக்குது. மலர்கள் கோர்த்து மாலையாக்கி மார்பினிலே தவழுது.
நதிகள் எல்லாம் ஒன்றிணைக்க நாம் நினைத்தால் இனிக்குது. மலர்கள் கோர்த்து மாலையாக்கி மார்பினிலே தவழுது.
மழை துளிகள் சேர்வதினால் மண்ணின் தாகம் தணியுது.
மழை துளிகள் சேர்வதனால் மண்ணின் தாகம் தணியுது.
மனிதர்களை
பிரித்து வைக்க என்ன இங்கே நேர்ந்தது?
மனிதர்களை பிரித்து வைக்க என்ன இங்கே நேர்ந்தது? சாதி என்றும் மதம் என்றும் மொழி என்றும் இனம் என்றும் மனிதர்களை பிரித்து வைக்க என்ன இங்கே நேர்ந்தது? நான்கு மாடு நண்பராக நடந்த காலம் வரையிலும் நடுங்கியது சிங்கம் கூட மாட்டை வெல்ல முடியல.
நான்கு மாடு நண்பராக நடந்த காலம் வரையிலும் நடுங்கியது சிங்கம் கூட மாட்டை வெல்ல முடியல.
பிரித்தால் தான் இரை கிடைக்கும் என்றுணர்ந்த பொழுதிலே,
பிரித்தால் தான் இரை கிடைக்கும் என்றுணர்ந்த பொழுதிலே,
நரித்துணையால் பகைவராக்கி நசுக்கியது கதையிலே.
நரித்துணையால் பகைவராக்கி நசுக்கியது கதையிலே.
இந்த தந்திரம் தான் தொடர்கிறது வேறு வேறு உருவிலே.
இந்த தந்திரம் தான் தொடர்கிறது வேறு வேறு உருவிலே.
மதமென்றும் மொழி என்றும் முகமூடி திரையிலே பிரிவு பேசி பிறந்த நாட்டை பறிகொடுத்த சரித்திரம்.
பிரிவு பேசி பிறந்த நாட்டை பறிகொடுத்த சரித்திரம்.
மறந்திடாமல் நெருங்கி நிற்போம் அவசியம், மிக அவசரம், அவசியம், மிக அவசரம்.
இழைகள் பின்னி இணைவதனால் ஏற்ற சேலை கிடைக்குது. வண்ணங்களின் கூட்டுறவால் வானவில் கண் பறிக்குது.
விதவிதமாய் பறவைகளால் வேடந்தாங்கல் சிறக்குது. மனிதர்களை பிரித்து வைக்க என்ன இங்கே நேர்ந்தது?